என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்கள் எப்பொழுதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் சரி, தோல்வியினை சந்திக்கும் பொழுது அந்த இடத்திலேயே, தோல்வியை தழுவுகின்ற அந்த நிமிடத்தில் அந்த இடத்திலேயே உங்களுடைய சிரிப்பை வெளிப்படுத்துங்கள், உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்கள். காரணம், எப்படிடா இவன் இந்த தோல்வியிலும் சிரிக்கிறான் என்று சொல்லி உங்களுடைய எதிரி கூட பயந்து போகும் அளவிற்கு உங்களுடைய சிரிப்பு, உங்களுடைய மகிழ்ச்சி அந்த இடத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு குடும்பமாக செயற்பட்டாலும் சரி, தன்னன் தனியாக தனித்து செயற்பட்டாலும் சரி, தோல்வியை தழுவுகின்ற சந்தர்ப்பத்தில் தைரியமாக சிரியுங்கள். எந்த கவலையையும் விட்டு சிரியுங்கள். ஏனென்றால் தோற்றது தோற்றதாகி விட்டது, மாறப்போவதில்லை. நீங்கள் அந்த நிமிடத்தில் சிரிக்கும் சிரிப்பு, அந்த நிமிடத்தில் வெளிப்படுத்துகின்ற மகிழ்ச்சி ஏனையவரை, உங்கள் எதிரில் நிற்பவரை எப்படிடா இவன் சிரிக்கிறான் என்ற ஒரு ஆச்சரியத்திற்குட்படுத்தும். அந்த நிமிடம் அப்பொழுது அனைவருக்கும் விளங்கும், இவன் ஒரு அசாதாரண மனிதன், இவன் சாதிக்க பிறந்தவன் என்பது விளங்கும். தோல்வியில் சிரிப்பவன் எப்பொழுதும் தோல்வியைக் கண்டு பயப்பட மாட்டான் இல்லையா? எனவே நீங்கள் உங்களுடைய தோல்வியை தழுவுகின்ற சந்தர்ப்பத்தில் சிரித்து உங்களுடைய மகிழ்ச்சியினை வெளிப்படுத்துங்கள். அப்போது உங்களுடைய மனது இன்னும் தகுதி பெறும், இன்னும் தகுதி பெறும். அடுத்த வெற்றிக்காக, அடுத்த நிரந்தரமான தொடர்ச்சியான ஒரு வெற்றிக்காக உங்களுடைய மனம் பக்குவப்படும், பதப்படும். எனவே தோல்விகள் நிகழும் போதெல்லாம், தோல்வியை தழுவும் போதெல்லாம் எப்பொழுதும் மனம் விட்டு சிரியுங்கள். உங்களுடைய சிரிப்பினை வெளிப்படுத்துங்கள். எப்பொழுதும் வெற்றி உங்களுக்கு நிச்சயம். எனவே உங்களிடமிருந்து விடைபெறும் நான் புதுவை தமிழன். நன்றி, வணக்கம்.